எல்லாருமே பொதுவாக கிறிஸ்தவ மக்கள் எல்லாருமே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்கணும்னு தான் வேதம் போதிக்குது. அதுக்கப்புறம் தான் மனைவிகளே நீங்கள் கீழ்ப்படிங்கன்றது. அப்புறம் புருஷர்களுக்கு சொல்லும்போது புருஷர்களே கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தது போல் உங்கள் மனைவிகள் அன்பு கூறுங்கன்னு சொல்லியிருக்குது. அந்த இன்னொரு விதத்தில் சொல்ல போனால் மனைவிகளே நீங்கள் கீழ்ப்படிங்க, புருஷர்களே நீங்களும் அதே மாதிரி நடந்துக்கோங்க உங்கள் ஒய்ஃப் கிட்ட, அவர்களை அன்பு கூறுங்க அப்படின்னா, கீழ்ப்படிங்கன்னா என்னங்க? மற்றவர்களுடைய தேவையை நம்முடைய தேவைக்கு முன்னால் வைக்கிறது, மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, மற்றவர்களுடைய தேவையை பெருசான்றது நம்முடைய தேவையை காட்டிலும். அப்படி தான் எல்லா கிறிஸ்தவர்களுமே ஒருத்தரோடு ஒருத்தர் பழக வேணும் என்று வேதம் போதிக்கிறது. திருமண வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம். அதுதான் திருமண வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வருவது. திருமண வாழ்க்கையில் புருஷனும் மனைவியும் தன்னுடைய தேவையை காட்டிலும் தன்னுடைய மனைவி தேவை தான் முக்கியம் அப்படின்னு புருஷன் வாழும்போது, மனைவியும் என்னுடைய தேவை காட்டிலும் புருஷனுடைய தேவை தான் ரொம்ப முக்கியம்னு வாழும்போது அங்கே பிரச்சனை வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு, in preferring one another they compete. ஒருத்தர் ஒருத்தர் முன்னால் வைக்கிறதுல போட்டி போடுறாங்க. அப்போ வந்து அது நல்ல போட்டி. அவங்க நீங்கள் தான் முக்கியன்றாங்க, நீங்கள் அவங்க தான் முக்கியன்றீங்க. இப்படி வாழ்ந்தால் என்ன பிரச்சனை வரும்ன்றீங்க. அதுதான் ஆவியில் நிறைஞ்சு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. சரி, அதனால் ஆவியானவரால் ஏற்படுத்தப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உங்களுக்கு உண்டாயிடுது. அதை எப்படி சொல்லலாம்? ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து கிரியை செய்கிறது மூலமாக உங்களை ஆவியில் நிரப்பி வெளிச்சத்தை, தெளிவை, இயேசுவை குறித்த காரியங்களால் உங்களை வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்தி அப்படி உங்களை உள்ளத்தை நிரப்பும் போது வெறும் பாட்டு வெறும் துதி வர்றதில்லை, கீழ்ப்படிதலும் வருது. அப்படின்னா ஒரு சர்வன்ட் ஹார்ட் உங்களுக்கு வந்துடுது, ஒரு சேவை செய்கிற ஒரு இருதயம் உங்களுக்கு உண்டாகிறது. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்துடுட்டேன். நீ என்ன எனக்கு எல்லாத்தையும் செய்யணும், நான் தான் ராஜா அப்படிங்கிறது போய் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேணும்ன்ற அப்படிப்பட்ட ஒரு இது வந்துடுது. சர்வன்ட் ஹார்ட். இன்றைக்கி வந்து இந்த சர்வன்ட் லீடர்ஷிப் அப்படின்லாம் போதிக்க, MBA படிக்க போனீங்கன்னா கூட யூனிவர்சிட்டிலே போதிக்கிறாங்க. எங்கேருந்து வந்தது? இயேசுவினிடத்திலிருந்து வந்தது. ஒருவன் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் முதல்ல சிறியவனாக இருக்கணுன்றார். நீ போய் எல்லாரை விட சிறியவனா நீ அப்போ தான் பெரியவனாக முடியுன்றார். அப்போ இயேசுவினுடைய இந்த டீச்சிங்கை எடுத்து இன்னைக்கு யூனிவர்சிட்டிலே கற்றுக்கிட்டாங்க. அது லீடர்ஷிப்பில் வந்து பெஸ்ட் லீடர்ஷிப் என்ன? Servant leadership.